வாருங்கள் ஐயா.
ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
மழையே மா மழையே எனும் தலைப்பில் கவிதை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. மழையே மா மழையே, என்ன ஆச்சு மழையே, ஏன்தான் இப்படி பெய்யிறே? சொல்லுறதை கேட்டுக்கோ, சட்டுன்னு தான் நின்னுக்கோ. எங்க மேலே கோபமோ, யாரு செய்த பாபமோ, தங்க இடம் இல்லாம தள்ளாடி தவிக்கிறோம். என்ன ஆச்சு மழையே, ஏன்தான் இப்படி பெய்யிறே? சோறு தண்ணி கிடைக்கல, துணிமணி இருக்கலை, யாரும் வந்து உதவலை, ஏது ஒன்றும் புரியல. என்ன ஆச்சு மழையே, ஏன்தான் இப்படி பெய்யிற? பெய்யாமல் வதைக்கிற, பெய்துமே வதைக்கிற, செய்யாமல் செய்யாதே, சிந்தையை சிதைக்காதே. என்ன ஆச்சு மழையே, ஏன்தான் இப்படி பெய்யிற? குழந்தை குட்டி தவிக்குதே, குனிஞ்சு பயிர் அழுகுதே, விளைஞ்சதும் வீணாச்சே, விடியலத்தான் காணலையே. என்ன ஆச்சு மழையே, ஏன்தான் இப்படி பெய்யிற? வீட்டை சுற்றி தண்ணி தான், குடிக்க தண்ணி இல்லைதான், சேட்டைதான் செய்யாதே, சிந்தை குளிர வைப்பாயே. என்ன ஆச்சு மழையே, ஏன்தான் இப்படி பெய்யிற? நீர்தானே ஆதாரம், நீரே செய்யலாமா சேதாரம்? மழையே மா மழையே, என்னருமை மழையே, சொல்லுறதை கேட்டுக்கோ, சட்டுன்னு தான் நின்னுக்கோ. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
அருமை, அருமை ஜலநாதன். நல்ல பேர், ஜலத்தோடு மழையோடு தொடர்புடையது. அருமையான கவி வரிகளை கோலமாக போட்டிருக்கின்றீர்கள் மழையினுடைய சிறப்பை. வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம். அடுத்து இணைந்து கொள்கின்றார் முனைவர் MK Raj அவர்கள். இவர்